அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 5/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:32 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குது, எதிர்மறையான விளைவுகளே நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பலன் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல பலன்கள், பரிகார பலன்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். சரி, மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கும் என்றே சொல்லலாம். இன்று எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சிறப்பான முறையில் வெற்றி அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு நடக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களது பணிக்கு பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் கூடுதல் ஊக்கத்தொகை சலுகைகள் பெறுவதற்கான நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நண்பர் வீட்டு திருமணத்தில் பங்கு கொண்டு மகிழ்வீர்கள். இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்துக் கொள்வீர்கள். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் முக்கியமான நாளாக கருதக்கூடிய நாளாக இருக்கும். ஏனென்றால் இன்று தடைப்பட்ட காரியங்கள் கூட நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. எனவே சிறப்பான நாளாக இருக்க போகிறது. பணியை பொறுத்தவரை திறமையாக கையாள்வீர்கள். இன்று புதிய வாய்ப்புகள் வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சரியானதாக இருக்கும். நிதி நிலைமையில் பெரிதாக எந்த விதமான வித்தியாசமும் தெரியாது. சேமிக்கக்கூடிய ஆற்றலும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் சில போராட்டங்கள் இருக்கும் என்பதால் பொறுமையாக கையாள வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது உதவியாக ஆறுதலாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது போராட்டங்களை சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் பிரச்சனை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கவனமாக பேச வேண்டும். இன்று நீங்கள் உங்களது துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் சிறப்பாக காணப்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக சிறந்த நாளாகவும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அமைகிறது. புத்திசாலித்தனத்தை மேம்படுத்திக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலமாக திருப்தி காண்பீர்கள். உங்களுடைய பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமையாக காணப்படுகிறது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். புதிய முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக உங்களுக்கு இருக்காது. அதிக பலன்கள் எதிர்பார்க்க கூடாது. குழப்பம் நிலவக்கூடிய நாளாக இருக்கலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் திட்டமிட்டு ஆற்றலோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் பராமரிக்க நீங்கள் எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி போன்று சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டும். உங்களை இன்று மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக நம்பிக்கை அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணியை பொறுத்தவரை சிறந்த பலன்களை காண நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் வெற்றி காண சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அகந்தை உணர்வு காணப்படலாம். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் பணப்பற்றாக்குறை காணப்படும் நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இதற்காக பணம் செலவு செய்ய வேண்டியது அமையலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலம் குறைவான நாளாகவே இருக்கலாம். இன்று நீங்கள் அதிர்ஷ்டத்தை விட முயற்சியை சார்ந்து செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிகள் இறுக்கமாக காணப்படும். ஓய்வெடுக்க நேரம் குறைவாக காணப்படும். சிறப்பான பலன் காண திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள். இன்று பதட்டம் காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் குறைபாடு காணப்படலாம். கவனமாக இருங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாகவும் உங்களுடைய நலனை மேம்படுத்தும் சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கும் நாளாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை உறவை பராமரிப்பீர்கள். உங்களுடைய இருவருக்கும் இடையே நல்ல நட்புறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகளும் பதட்ட நிலையும் காணப்படலாம். இறை வழிபாட்டின் மூலமாக மனதை கட்டுப்பாட்டோடு வைத்திருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. பணியிட சூழலும் சிறப்பாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படலாம். துணையுடன் உணர்வுகளை நல்ல விதத்தில் பகிர்ந்து கொள்ள இயலாமல் போகலாம். எனவே எச்சரிக்கையோடு இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. பெரிய அளவிலான புதிய முதலீடு சம்பந்தமான எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி சிறிது குறைவாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். எனவே சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணப்படலாம். உங்களுடைய குடும்பத்திற்கு அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை அதிக கவலை உடல்நிலையில் கவலை காணப்படலாம். இதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவனத்தை இழக்க வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் கவனத்தோடு பணியாற்றுங்கள், திட்டமிட்டு பணியாற்றுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் முடிப்பது மிகவும் நல்லது. பணியில் உங்களது பலன்கள் சாதகமாக அமைய திட்டமிடுவதே சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அவரை நண்பர் போல நடத்துவதன் மூலமாக ஆரோக்கியமான உறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பணப்புழக்கம் காணப்படுகிறது. அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பது கடினமாக உணரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆற்றல் மூலமாக வெற்றி காண்பீர்கள். உறுதி காரணமாக இந்த நாள் கழிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகளால் நம்பிக்கையோடும் புத்துணர்ச்சியோடும் இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய போதிய பணம் உங்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.